முன்னாள் மத்திய அமைச்சர் ப.சிதம்பரம் பிறந்தநாளை முன்னிட்டு கோவையில் உள்ள பல்வேறு கோவில்களில் சிறப்பு பூஜை, அன்னதானம், தர்காவில் சிறப்பு பிரார்த்தனை என பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. முன்னாள் மத்திய நிதியமைச்சரும் காங்கிரஸ் மூத்த தலைவரும் மாநிலங்களவை உறுப்பினருமான ப.சிதம்பரம் பிறந்தநாள் விழா அகில இந்திய இளைஞர் காங்கிரஸ் ஊடகத்துறை தேசிய ஒருங்கிணைப்பாளர் ஜெ.ஹரிஹர சுதன் தலைமையில் நடைபெற்றது. முன்னதாக கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் உள்ள சாரதாம்பாள் ஆலயத்தில் சிறப்பு பூஜைகள் மற்றும் நீண்ட ஆயுள் ஹோமம் நடைபெற்றது. தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கோவை புது சித்தாபுதூர் ஐயப்பன் கோவிலில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து மாலை திருச்சி சாலையில் உள்ள புகழ்பெற்ற ஜங்கிள் பீர் தர்காவில் சிறப்பு பிரார்த்தனை செய்த பின்னர் கோவை உக்கடம் பகுதியில் உள்ள ஆதரவற்ற குழந்தைகள் காப்பகம் அன்பு இல்லத்தில் இரவு உணவு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் M N Kandasamy, I N T U C Kovai Selvan, Pachaimuthu, Soundarakumar, Shobana Selvan, Perur Thirumurthy, Aruchami, Parthiban, Jerry Louis, Jothi Muthukumar, Veera Ramkumar, Raghavan, Vadavalli, Balu, Santhosh, Ganesan, Guna, Kamaraj, Pasamalar Shanmugam, Lakshmana Swamy, மோகன், சிறில் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
வாங்க வாங்கண்ணா வாங்கண்ணா வாங்கிட்டு வாங்கண்ணா.
இன்னொரு பாக்ஸ் ஓபன் பண்ணுங்க. கொடுங்க, ஒரு நிமிஷம் கொடுங்க. நீங்க பிரஸ்காரங்களுக்கு நீங்க தான் கொடுக்கணும். பிரஸ்காரங்களுக்கு நீங்க தான் கொடுக்கணும். பத்திரிகையாளர் கொடுங்க. வாங்க, எடுங்க. மூர்த்தி நீங்க வாங்க வாங்க. சுரேஷ் வாங்க, சுரேஷ் வாங்க.
துறை அமைச்சரும் நிதி அமைச்சருமான அருமைக்குரிய தலைவர் ப.சிதம்பரம் அவர்களுடைய பிறந்தநாள் நிகழ்ச்சியை முன்னிட்டு இங்கே சாரதாம்பாள் கோயிலில் வழிபாடு மற்ற தரிசனங்களை எல்லாம் ஏற்பாடு செய்து இனிப்புகள் வழங்கியிருக்கின்றார்கள். அவர் இருந்த ஏறத்தாழ நாற்பது ஆண்டு காலத்திற்கு மேலாக நாடாளுமன்ற மக்களவையிலும் இப்பொழுது மாநிலங்களவையிலும் உறுப்பினராக இருக்கின்றார்கள். நரசிம்மராவ் அவர்களுடைய தலைமையில் ஆட்சி இருக்கும் பொழுது நம்முடைய முன்னாள் பிரதம அமைச்சர் மன்மோகன் சிங் அவர்களும் அருமைக்குரிய தலைவர் நிதி அமைச்சராக இருந்த சிதம்பரம் அவர்களும் கொண்டு வந்த பொருளாதார சீர்திருத்தத்தின் காரணமாகத்தான் இன்றைய தினம் பல மாறுதல்கள் ஏற்பட்டு நல்ல முறையில் இயங்கிக் கொண்டிருக்கிறது இந்திய அரசாங்கம். முன்பு இயங்கிக் கொண்டிருந்தது. இப்பொழுது நீங்கள் எல்லாம் பார்த்திருப்பீர்கள், ஜிஎஸ்டி கோவையில் கடந்த ஒரு வாரமாக எப்படி பிரச்சனையாக ஓடிக்கொண்டிருந்திருமே நீங்களெல்லாம் உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். கோவையில் எம்எஸ்எம்இ என்று சொல்லக்கூடிய சிறு குறு தொழில் செய்கின்ற அதிபர்களை எல்லாம் அழைத்தது மட்டுமல்ல.